اللهم صل. الحمد لله. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيا أيها الناس، أوصيكم ونفسي أولا بتقوى الله، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وليخش الذين لو تركوا من خلفهم ذرية ضعافا خافوا عليهم فليتقوا الله وليقولوا قولا سديدا. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய உருவற்ற இறைவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். மக்களுக்கு வழிகாட்டுவதற்காக அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட நபிமார்கள், ரசூல்மார்கள் அனைவருக்கும் தலைவராக வந்துதித்த சத்திய தூதர், சன்மார்க்கத்தின் போதகர் ஹதரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், கியாமத்து நாள் வரை அன்னவர்களுடைய தீனை பின்பற்றக்கூடிய முஃமினான முஸ்லிமான அத்துணை ஆண்கள் பெண்கள் மீதிலும் சலாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமிக்க ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்ற வேணுமென நன்னோக்கத்துடன் அல்லாஹுடைய மாளிகையில் குறித்த நேரத்தில் இஅ்திகாஃபுடைய நிய்யத்தோடு வந்து அமர்ந்திருக்கும் எனது அருமை இஸ்லாமிய நெஞ்சங்களே, வாலிப சகோதரர்களே, நாம் எவைகளை எல்லாம் எடுத்து நடக்க வேண்டுமென அல்லாஹ் நம்மை பணித்திருக்கிறானோ, ஹதரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களது வாழ்வில் எவைகளை எல்லாம் எடுத்து நடந்தார்களோ, அப்படிப்பட்ட விடயங்களை நாமும் எடுத்து மற்றவர்களுக்கு ஏவியும், நாம் எவைகளை எல்லாம் செய்யக்கூடாது என அல்லாஹ் நம்மை தடுத்திருக்கிறானோ, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களது வாழ்வில் எவைகளை எல்லாம் தவிர்ந்து கொண்டார்களோ, அப்படிப்பட்ட விடயங்களை நாமும் முற்று முழுதாக தவிர்ந்து மற்றவர்களையும் தடுத்து வாழுமாறும், எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ் ஒருவனையே அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுமாறும், குறிப்பாக நாம் தனிமையில் இருக்கும் பொழுது நம்மை பார்க்க விசாரிக்க நம்முடைய தவறுகளை கண்டுகொள்ள யாரும் இல்லை என்ற சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் ஒருவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அவனது பார்வையிலிருந்து என்னால் ஒளிய மறைய தப்ப முடியாதென்ற சிந்தனையோடு உணர்வுகளோடு நம்முடைய வாழ்வில் எல்லா கட்டங்களை ஆக்கிக் கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தென்னும் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கனவான்களே, பெரியார்களே, வாலிபர்களே, சகோதரர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான தீனுல் இஸ்லாத்தை கொண்டு நம்மை கண்ணியமாக கௌரவமாக தலை நிமிர்ந்து வாழ வைத்திருக்கிறான் என்ற உண்மையை நாம் ஒவ்வொருவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். வரலாறு நெடுகிலும் இந்த முஸ்லிம் சமூகத்தினுடைய வரலாறுகளை நாம் புரட்டி பார்த்தால் அவர்கள் வாழுகிற அக்காலத்தில் ஏனைய சமூகங்களுக்கு எல்லா விடயங்களிலும் முன்மாதிரியாக படிப்பினைக்குரியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதனை நாம் தெரிந்து கொள்ளலாம். அது அரசியலாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, கலாச்சாரமாக இருந்தாலும், மருத்துவமாக இருந்தாலும், பொருளாதாரமாக இருந்தாலும், எல்லா விடயங்களிலும் நம்முடைய முஸ்லிம் சமூகம் பிற சமூகங்களுக்கு முன்மாதிரியாக முன்னோடிகளாக இருந்திருக்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த காலம் இவைகளுக்கு அச்சுறுத்தலான ஒரு சவாலான காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கிருக்கக்கூடிய பெரியவர்கள், முதியவர்கள், பெற்றோர்கள், மூத்தவர்கள், இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் சில விடயங்களை சாதித்து காண வேண்டிய சில நல்ல விடயங்களையும் கண்டு செய்ய வேண்டிய சில நல்ல சேவைகளையும் செய்து ஒரு கட்டத்தை தாண்டி இருக்கிறார்கள். ஆனால் வரக்கூடிய நம்முடைய இளம் சமூகத்தினுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக அமைந்திருக்கிறது என்பதனை நாம் யாரும் மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது. இவர்களுடைய கல்வி, இவர்களுடைய ஆரோக்கியம், இவர்களுடைய கலாச்சாரம், இவர்களுடைய பொருளாதாரம், ஏனைய இவர்களுடைய நடவடிக்கைகளை பார்த்தால் அது சமூகத்துக்கு ஒரு விதமான அச்சுறுத்தலாகவும் அமையக்கூடும் என்பதனையும் நாம் ஊகித்துக் கொள்ளலாம்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே சமூகத்தினுடைய மிக முக்கியமாக கவனம் செலுத்தப்பட வேண்டிய ஒரு வகுப்பினர் தான் நம்முடைய சமூகத்தில் உள்ள, நம்முடைய வீடுகளில் உள்ள சிறார்கள். நம்முடைய வீடுகளில் நம்மை வலம் வருகிற சிறார்களை வெறுமனே சிறியவர்கள், தெரியாதவர்கள், விளப்பம் இல்லாதவர்கள் என்று நாம் பார்க்காமல் அவர்களை சமூகத்தின் தலைவர்களாக நாம் பார்க்க வேண்டும். அதனால் அரபியிலே சொல்லுவார்கள், அப்னா உல் ஹாதிர் காதத்துல் முஸ்தக்பல். இன்றைய சிறுவர்கள் எதிர்கால சமூகத்தின் தலைவர்கள், எதிர்கால சமூகத்துக்கு தலைவர்களாக வரவிருப்பவர்கள். எனவே பெற்றோர்களாக இருந்தாலும், குடும்பத்திலே பொறுப்புதாரிகளாக இருக்கிற மூத்தவர்களாக இருந்தாலும், இந்த நம்முடைய குடும்பங்களில், ஊர்களில், நம்முடைய சமூகத்தில் உள்ள சிறார்களுடைய விடயத்திலே கூடிய கவனம் செலுத்துவது நம்முடைய தலையாய கடமையாக இருக்கிறது. அவர்கள் சருகிவிட்டால், அவர்கள் பராமரிப்பில்லாமல் வளர்க்கப்பட்டால், அவர்களுடைய விடயங்களிலே நாம் கவனம் செலுத்தாமல் இருந்தால் நம்முடைய சமூகத்துக்கு அவர்கள் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக அமைவார்கள். இவர்களை வைத்து நம்முடைய சமூகத்தை ஏனைய பிற சமூகங்கள் தீர்மானிப்பார்கள். அது மிக பயங்கரமாக அமையும் என்ற விடயத்தையும் நாம் ஒரு நாளும் மறந்துவிட முடியாது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்றால் இளம் சமூகம், நம்முடைய ஊர்களில் குடும்பங்களில் உள்ளவர்கள், அவர்களில் இளையவர்கள், சிறார்கள் எதிர்காலத்தில் நம்முடைய ஊருக்கு, சமூகத்துக்கு, குடும்பத்துக்கு நல்ல சேவைகளை செய்யக்கூடியவர்களாக, துறை சார்ந்தவர்களாக, சமூகத்துக்கு நல்ல பணி செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்றிருந்தால் இப்பொழுதே நாம் அவர்கள் விடயத்திலே கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதற்கு முதன் முதலாக அந்த பிள்ளைகளுக்கு மார்க்கப்பட்டுள்ள, அல்லாஹுடைய தொடர்புள்ள, இந்த சொல்லப்பட்ட சிந்தனையோடு அவர்களை வளர்க்கிற பெற்றோர்கள் அமைய வேண்டும். பெற்றோர்களில் தான் பிள்ளைகளுடைய எதிர்காலம் தங்கி இருக்கிறது. முன்மாதிரியான ஒரு தந்தை, முன்மாதிரியான ஒரு தாய் அமைவார்கள் என்றிருந்தால் பிள்ளைகளை சீரான நேரான வழியில் அழைத்து செல்ல முடியும். நல்லோர்கள் உருவான வரலாறை நாம் புரட்டி பார்த்தால், சான்றோர்கள் உருவான வரலாறுகளை நாம் புரட்டி பார்த்தால், இது நமக்கு மிகப்பெரிய ஆதாரமாக அமைகிறது.
தாயுடைய தந்தையுடைய மார்க்கப்பற்றும் அவர்களுடைய அக்கறையும் அவர்களுடைய அந்த பிள்ளைகள் மீது வைத்திருந்த மிகப்பெரிய நம்பிக்கையும் தூர நோக்கும் அந்த பிள்ளைகள் சுபஹானல்லாஹ் எதிர்கால சமூகத்தினுடைய தலைவர்களாக வந்திருக்கிறார்கள், தீர்க்கதரிசிகளாக வந்திருக்கிறார்கள். அதனால பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு அமைய வேண்டும் சாலிஹான பெற்றோர்கள், அல்லாஹ்வுடைய தொடர்புள்ள பெற்றோர்கள், தீன் வழியில் தானும் நடந்து மற்றவரை தன்னுடைய பிள்ளைகளையும் அழைத்து செல்லுகிற பெற்றோர்கள் அமைய வேண்டும். அதனால திருமணம் முடிக்கக்கூடியவர்கள், திருமணம் முடித்து வைக்கக்கூடிய வலிமார்கள் தன்னுடைய மகள்மாருக்கு வெறுமனே ஒரு கணவனை மட்டும் பார்க்காமல் என்னுடைய மகளுடைய குழந்தைகளுக்கு தந்தையாக தகுதியா என்பதனையும் பார்க்க கடமைப்பட்டவர்கள். தன்னுடைய மகன்மாருக்கு பெண்களை மனைமாரை தேடுகிறவர்கள் வெறுமனே என்னுடைய மகனுக்கு இவள் ஒரு துணைவியாக